அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல திருவண்ணாமலையில நடைபெற இருக்கிற கார்த்திகை தீப திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு ANBIN AANMEEGAM subscribe செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று ஆரம்பமாகிறது. அன்று அருள்மிகு துர்க்கை அம்மன் உற்சவம் நடைபெறுகிறது. நவம்பர் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை அருள்மிகு பிடாரி அம்மன் உற்சவம். நவம்பர் இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அருள்மிகு விநாயகர் சந்திரசேகரர் உற்சவம் நடைபெற உள்ளது. நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமையன்று கொடியேற்றம் நடைபெறுகிறது. நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையன்று வெள்ளி தேரோட்டம் நடைபெற உள்ளது. நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பெரிய தேரோட்டம் நடைபெற உள்ளது. டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமையன்று பரணி தீபமும் மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. டிசம்பர் நான்காம் தேதி வியாழக்கிழமையன்று சந்திரசேகரர் தெப்பல் உற்சவம். டிசம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பராசக்தி அம்மன் தெப்பல் உற்சவம். டிசம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமையன்று சுப்பிரமணியர் தெப்பல் உற்சவம் நடைபெறுகிறது. டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று அருள்மிகு சண்டிகேஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகன சேவை நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுகளெல்லாம் எந்த நேரத்துல நடைபெறுதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.